Selvam audio, Selvam audio, Selvam audio, Selvam audio, Selvam audio decorators and generator, Kulalar Bazaar, Tiruvannamalai road, Srivilliputhur. உரிமையாளர் ஆதித்தனார் அண்ட் சன்ஸ்.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய.
அது மருதமலையில்
வெள்ளியங்கிரியில.
மருதமலையில தான் பாம்பாட்டி சித்தர்.
இல்ல இல்ல வெள்ளியங்கிரியில இருக்காரு. வெள்ளியங்கிரியில இருக்காரு.
அங்க இருக்காரா?
ஆமா, வெள்ளி அது அங்க
பாம்பாட்டி சித்தர் வந்து மருதமலை தான்.
இல்ல இல்ல வெள்ளியங்கிரியில இருக்காரு.
வெள்ளியங்கிரியில
சுனை நீர் இருக்கு, சுனை நீர் இருக்கு பாத்தீங்களா? சுனை நீர்.
ஏழாம் நாலா அஞ்சு ஆறாம் மலை புரியுதா? அஞ்சாம் மலை புரியுதா?
மூணாம் மலையில இருக்காரு. மூணாம்
சின்ன குகையில இருக்க பாம்பாட்டி சித்தர். அது சும்மா குகை சொல்லலாம், ஆனா வந்து
பாம்பாட்டி சித்தர்னா மருதமலை தான்.
மருதமலை தான் ஒரிஜினல்.
மருதமலை தான்.
பாம்பாட்டி சித்தர்னா மருதமலை தான்.
ஆமா.
நாங்க பாம்பாட்டி சித்தர் குகைன்னு போட்டிருக்கோம். ஆனா இது வந்து கோரக்கர் குகை, கோரக்கர்
ஆமா, தவம் செஞ்ச இடம் தான்.
இப்படி இடம் தான் கத்த கத்தான்னு இருக்கும்.
எல்லா
ம்.
கொஞ்சம் வழி வழி சமைக்கு வழி
வழி வழி வழி.
ரொம்ப இது பண்ணாராம். அங்கிருந்து போறோம்.
சதுரகிரி
கம்பு வாங்கிட்டு போங்கய்யா, கம்பு மேல போ போ, கம்பு வேணும், கம்பு வாங்கிட்டு போங்கய்யா.
சரி, நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கோங்க.
வாயா வாயா வாயா.
ஏன்னா பேக் கிடக்கலாம்.
Selvam audio, Selvam audio, Selvam audio, Selvam audio, Selvam audio decorator and generator, Kulalar Bazaar, Tiruvannamalai road, Srivilliputhur. உரிமையாளர் ஆதித்தனார் அண்ட் சன்ஸ்.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய.